வணக்கம் நண்பர்களே! இன்று நாம பேசப்போகும் கதை ஒரு உண்மையான பாடத்தைக் கொடுக்கும். அன்பின் விதை. இந்தக் கதை நம்மை நேர்மை, அன்பு, கருணை போன்றவற்றின் முக்கியத்துவத்தை நினைவூட்டும். சரி, தொடங்கலாம். ஒரு அழகான கிராமம். பச்சை புல், மரங்கள், சிறிய நீர்வீழ்ச்சிகள். அந்த கிராமத்தில் முரளி என்ற சிறுவன் பிறந்தான். குடும்பம் செல்வசாலியில்லை. ஆனால் மனசு பரபரப்பானது. அன்பும் கருணையும் நிறைந்தது. தந்தை விவசாயி, தாயார் வீட்டுப் பணிகள், அண்டை மக்களுக்கு உதவி ஆகியவற்றில் ஈடுபட்டவர். பள்ளியில் முரளி சிறந்த மாணவன் அல்ல. ஆனால் எப்போதும் பிறருக்கு உதவி செய்ய முன்வந்தான். ஒருநாள் பள்ளி விளையாட்டுப் போட்டியில் ஒருவர் காயமடைந்தார்.
அவரை மற்றவர்கள் கிண்டலிட்டு விட்டார்கள்.
முரளி உதவி செய்தான். அவன் வலியைப் போக்கினான். ஆசிரியை மற்றும் சில நண்பர்கள் அதை பார்த்து ரசித்தனர். தாயார் தினமும் சொல்லுவாள்: "மகனே, பணம் இல்லை என்றாலும் நல்ல மனசும் அன்பும் கருணையும் இருந்தால் நீ எப்போதும் வளமானவன்." இந்த வார்த்தைகள் முரளியின் மனதில் ஆழமாக நுழைந்தன. ஒரு நாள் கிராமத்தில் பெரிய பஞ்சம். மழை பெய்யவில்லை. நிலங்கள் வறண்டன. மக்கள் உணவில்லாமல் தவித்தனர். முதல் நாளில் சிலர் தங்களுக்கே உணவைச் சுருட்டிக் கொண்டனர். ஆனால் முரளி வேறு வழியைத் தேர்ந்தெடுத்தான். அவன் வீட்டில் இருந்த சிறிய அரிசி, புலால், காய்கறிகளை அண்டை வீட்டாருடன் பகிர்ந்தான். முதல் நாள் மக்கள் ஆச்சரியப்பட்டனர். இரண்டாம் நாளில் சிலர் அவனை முட்டாள் என்று சொல்லினர். ஆனால் முரளி நினைத்தான், ஒரு சிறிய நல்ல செயலும் உலகத்தை மாற்றும் சக்தி உடையது. கிராமத்தில் ஒரு முதியவர் முரளியை பார்த்து கூறினார்: "மகனே, நீ செய்கிற செயல் மிகப் பெரியது. உன் கருணை நாளை உனக்கு பலன் தரும்." முரளி தினமும் மற்றவர்களுக்கு உதவ முனைந்தான். அந்தச் சம்பவம் கிராமத்துக்கு ஒரு புதிய நம்பிக்கையை உருவாக்கியது. சில வாரங்களுக்குப் பிறகு அரசாங்கத்திலிருந்து பஞ்ச உதவி வந்தது. ஆனால் மக்கள் அதை கையாண்டு சண்டை போட்டனர். முரளியைத் தேடி வந்து மக்கள் கூறினர்: "நீயே நியாயமானவன், எல்லோருக்கும் சமமாக பகிர்ந்து கொடு" என்றனர். முரளி சிந்தித்தான். பிறகு நேர்மையாக உணவையும் உதவியையும் எல்லோருக்கும் பகிர்ந்தான். முரளி இளம் வயதில் தான் கிராமத்தில் மதிப்பைப் பெற்றதால் கல்விக்கு பெரும் ஆர்வம் காட்டினான். பள்ளியில் உழைத்து உயர்கல்வியில் சாதனை படைத்தான். ஒரு நாள் அண்டை கிராமத்தில் குழந்தைகளுக்கு புத்தகங்கள் கொடுக்க நிகழ்ச்சி நடந்தது. முரளி தன்னுடைய சம்பளத்தை பகிர்ந்தான். மக்கள் கூறினர்: "இந்த இளைஞன் எப்போதும் பிறருக்கு உதவும் மனசை கொண்டவன்.
பல ஆண்டுகள் கழித்து முரளி கிராமத்தின் தலைவரானான். அதிகாரம் பெற்ற பிறகும் அவன் பழைய நன்னடத்தை விட்டுவிடவில்லை. அவன் சொல்வான், அன்பால் விதைத்தால் நம்பிக்கையே விளையும், நம்பிக்கையை விதைத்தால் வளமும் வரும். முரளியின் வாழ்க்கை கிராம மக்களுக்கு ஒரு பாடமாக மாறியது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: நேர்மையுடன் செயல்படுங்கள், பிறருக்கு உதவுங்கள். அன்பும் கருணையும் பணத்திற்கும் அதிகாரத்திற்கும் மேலானவை. கஷ்டம் எத்தனையோ வந்தாலும் நேர்மையும் அன்பும் அழியாது. உலகத்தை மாற்றும் சக்தி நமது மனதில் உள்ள அன்பில்தான் உள்ளது. நண்பர்களே, இந்த கதையால் உங்களுக்கும் நம்பிக்கை மற்றும் ஊக்கம் கிடைத்திருப்பதாக நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.